அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினைக்கிற பித்த வெடிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். பித்த வெடிப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது உங்கள் உடம்புல உள்ள நோயினாலேயும் வரும், நம்மளோட வாழ்வியல் முறையினாலே வரும். நோய்னா அது என்ன நோயினால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை இருந்தால் வரும், தைராய்டு இருந்தால் வரும், தோல் நோயான சொரியாசிஸ் எக்ஸிமா இருந்தால் வரும். இது மாதிரி இன்னும் நிறைய நோய் இருக்குது. சைனஸ் இருந்தால் வரும். இந்த மாதிரி நிறைய நோய் இருந்தால் நம்ம காலில் வந்து பித்த வெடிப்பு காட்டும். சரி, நான் உத இதை உதாரணத்துக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேன். சர்க்கரை இருந்தால் எப்படி பித்த வெடிப்பு வரும்னு. சர்க்கரை இருக்கவங்களுக்கு உடம்புல சர்க்கரை அதிகமாக இருக்கவங்களுக்கு இயல்பாகவே உடம்பு கொஞ்சம் சூடாக இருக்கும். அதை தாண்டி யூரின் அதிகமாக போயிட்டே இருக்கும். இந்த யூரின் அதிகமாக போகிறனால உடம்புல வந்து வறட்சி ஏற்படும். இந்த வறட்சி ஏற்படுறனால காலில் வந்து பித்த வெடிப்பு ஏற்படும். இதுக்கடுத்து தைராய்டுனால வர பித்தவெடிப்பு. தைராய்டுனால வர பித்தவெடிப்பு முற்றிலும் வந்து சர்க்கரையினால் வர பித்தவெடிப்புக்கு நேர் மாறாக இருக்கும். இது மாதிரி இன்னும் பித்தவெடிப்பு பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அதை பார்த்து இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.